இன்னும் வேறு சில தவறான அது மோசமான விளக்கங்கள் இதற்கு தரப்படுகிறது அப்படிங்கிறாங்க ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதவுல்லா. அதுல மூன்று விதமான மிக மோசமான தவறான விளக்கங்களை இங்க குறிப்பிட்டு காட்டுறாங்க. முதலாவது ல மஅபூத இல்லல்லாஹ் அப்படிங்கிறது. அதான் வணங்கப்படுவது அல்லாஹ்வை தவிர எதுவுமே இல்லை அப்படின்னு. வணக்கம்னு வந்துச்சுன்னா வணங்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறதா அல்லாஹ்வை தவிர எதுவும் இல்லை. உண்மையிலே அல்லாஹ் எங்க எதை வணங்கினா ஒருத்தன் அல்லாஹ்வை தான் வணங்குறான் அப்படின்னு சொல்ற அர்த்தம். ஷேக் ஃபௌசான் சொல்றாங்க இது பாத்தில், இது பொய்யானது, அசத்தியமான விளக்கம் இது. அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு லா மஅபூத இல்லல்லான்னு சொல்றது, வணங்கப்படுவதெல்லாம் அல்லாஹ்வை தவிர வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்றது, இது ஒரு பொய். ஏனென்றால் வணங்கப்படுகின்ற ஒவ்வொன்றும் அது அசத்தியமானதாகவோ சத்தியமானதாகவோ எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ் தான் என்ற அர்த்தம் அதுல வந்துருது. எது எதை வணங்கினாலும் சரி, அது அசத்தியமோ சத்தியமோ அதுவும் அல்லாஹ் தான் அப்படிங்கிற அர்த்தம் இதுல வந்துருது. ஏன்னா வணங்கப்படுவது எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வை தவிர எதுவும் இல்லைன்னு சொன்னா என்ன ஆச்சு, நீ எதை வணங்கலாம் அல்லாஹ் தான் வணங்குற அப்படிங்கிற அர்த்தம் இதுல இருக்குது. ஆகவே இது பாத்திலான அர்த்தம், இது இது தவறு அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது இன்னொரு அர்த்தம் லா ஹாலிக இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர படைப்பாளன் வேறு எதுவும் இல்லை அப்படின்னு. அல்லாஹ் தான் படைப்பாளன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு அதான் அர்த்தமா? உண்மையிலே லா இலாஹ இல்லல்லாஹ்ல அல்லாஹ்வும் படைப்பாளன்கிற அர்த்தம் அதுல இருக்குது. ஏன்னா அல்லாஹ் படைப்பாளன் தான் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். யாருமே அல்லாஹ் படைப்பாளன் இல்லைன்னு நம்பலையே, எல்லாருமே அல்லாஹ்வே அவன் தான் படைப்பாளன் அல் ஹாலிக்கு நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். ஆனா அங்க கருத்து லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய நோக்கம் அல்லாஹ்வை தவிர வேறு படைப்பாளன் இல்லைன்னு சொல்றது நோக்கமா, அல்லது படைப்பாளனாகிய அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லைன்னு சொல்றது நோக்கமா? இதுதான் இங்க கேள்வியே. ஷேக் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா குறிப்பிடுறாங்க, உண்மையில் இது கலிமாவின் யதார்த்தமான அர்த்தத்தில் ஒரு பகுதி தான். அல்லாஹ்வை தவிர வேறு படைப்பாளன் இல்லை என்பது கலிமாவுக்குள்ள இருக்கான இருக்கு, அது ஒரு பகுதி. ஏன்னா அல்லாஹ்வை படைப்பாளன்னா நம்ம நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், அவன் ஹாலிக், அதுல சந்தேகம் இல்லை. அதன் நோக்கத்தை இது குறிப்பிடவில்லை. லா இலாஹுடைய நோக்கத்தை இந்த அர்த்தம் சொல்லலை. லா ஹாலிக இல்லல்லான்னு சொன்னா அல்லாஹ்வை தவிர வேறு படைப்பாளன் இல்லை என்பது நோக்கத்தை குறிப்பிடலை, அது அதனுடைய அர்த்தத்தில் ஒரு பகுதியை தான் குறிப்பிடுது. இதில் tawheed ருபூபியா மட்டுமே இருக்கிறது. tawheed உலுஹியா இபாதத்துகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு உரியன அப்படிங்கிற கருத்தை சொல்லக்கூடிய அந்த தெளிவான கொள்கை இந்த அர்த்தத்துல இல்லை. ருபூபியத் அல்லாஹ்வுடைய வல்லமை, அவன்தான் படைப்பாளன், அவன்தான் ஆட்சி அதிகாரி, அவன்தான் நிர்வகிப்பவன்கிற அர்த்தம் மட்டும்தான் இதுல சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிறாங்க. இணை வைப்பவர்கள் ஏற்கனவே இதை ஏற்றுத்தான் உள்ளனர். எனவே இந்த அர்த்தம் போதுமானது அல்ல. முஷ்ரிக்குகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த முஷ்ரிக்குகளாக இருந்தாலும் இன்னைக்கு வாழக்கூடிய முஷ்ரிக்குகள் இருந்தாலும் அல்லாஹ்வை படைப்பாளன் இல்லைன்னு சொல்றவங்க யாரும் இல்லை.
நாத்திகர்கள் மட்டும்தான் மறுக்கிறவங்க. நாத்திகர்கள் யார்? கடவுளை இல்லைன்னு நம்புறவங்க. அவங்க தான் இந்த வானபூமிக்கு படைப்பாளனை இல்லைன்னு சொல்றவங்க. அவங்கள்ட்ட சொல்லும் போது அல்லாஹ்வை தவிர வேறு படைப்பாளன் இல்லைன்னு சொல்றது அங்கே கருத்தா சொல்றது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா லா இலாஹ இல்லல்லாஹ்வை விளக்கும் போது அல்லாஹ்வை தவிர வேறு படைப்பாளன் இல்லை, அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய யாரும் இல்லைங்கிறது அங்க கருத்தா அவங்களுக்கு நிறுவனம். ஏன்னா படைப்பாளன் இல்லைன்னு சொல்றவன்ட்ட படைப்பாளன் அல்லாஹ் மட்டும்தான் சொல்லணும். ஆனா படைப்பாளன் ஏற்கனவே நம்பிக்கை கொண்டிருக்கிறவங்க அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய யாரும் இல்லைன்னு சொல்லணும். அப்ப படைப்பாளன் இல்லைன்னு சொல்றவன்ட்ட ரெண்டு விஷயம் கூடுதலா இருக்குது. என்ன? ஒன்று அல்லாஹ் மட்டும்தான் படைப்பாளன்னு சொல்லணும், இன்னொன்று அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் சொல்லணும். ஆனா ஏற்கனவே அல்லாஹ்வை படைப்பாளன் நம்பிக்கை இருக்கிற நம்பிக்கை கொண்டிருக்கிறாங்களே அவங்களுக்கு லாயிலாளர் சொல்லும் போது லாயிலாளுடைய அர்த்தமே அதுதான் சொன்னா அது மோசடித்தனம் தானே அது. ஏன்னா அவங்க தான் ஏற்கனவே நம்பியிருக்காங்க. அப்போ அவங்க அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா வணக்க வழிபாடு எதை வேணா எதை யாரை வேணா வணங்கிக்கிட்டு அவங்க என்ன செய்வாங்க, அல்லாஹ்வை தவிர படைப்பாளன் நான் நாங்கள் நாங்களும் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் அப்படிம்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வருகை நோக்கம் அது இல்லை. ஏன்னா குறைஷிகள் ஏற்கனவே அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு தான் இருந்தாங்க, காஃபிர்கள் நம்பிக்கை கொண்டு தான் இருந்தாங்க. வானபூமி படைச்சது யாருன்னு கேட்டால் அல்லாஹ் என்று தான் பதில் சொன்னாங்க. அதெல்லாம் மறுக்கலையா அவங்க. ஆனால் எதுக்காக பிரச்சனை வச்சு, எதுக்காக அவங்கள்ட்ட மோதல் வச்சு, ஏன் அவங்க ரசூல்லாவை நிராகரிச்சாங்க? என்ன அல்லாஹ்வை தவிர வேறு படைப்பாள் இல்லைன்னு சொன்ன ஒன்றை தான் ரசூல்லாவை அதுக்காக தான் நிராகரிச்சாங்களா அவங்க? எதுக்காக நிராகரிச்சாங்க? அல்லாஹ்வை தவிர மற்றதை வணங்குறத ரசூல்லா எதிர்த்தாங்க, அதை தடுத்தாங்க. ஆகவே ரசூல்லாவை அவங்க எதிர்த்தாங்க, ரசூல்லாவை அவங்க தடுத்தாங்க. யாரு? காஃபிர்கள். ஆ மூன்றாவது தவறான ஒரு அர்த்தம், அது இப்ப சமீப காலத்துல இந்த நூற்றாண்டுல மிக பிரபலப்படுத்திய ஒரு அர்த்தம். ஹிலாஃபத், ஆட்சி அதிகாரம், இஸ்லாம் ஆட்சி கொண்டு வருகிறோம், இறையாட்சி கொண்டு வருகிறோம் அப்படிங்கிற பேர்ல மக்களை ஆட்சி அரசியல் ரீதியாக திரட்டுவதற்கு இந்த அர்த்தத்தை புதிதாக பிதஅத்தாக கொண்டு வந்து பரப்புரை செய்தாங்க. அந்த அர்த்தம் என்ன தெரியுமா? லா ஹாக்கிமியத இல்லா லில்லாஹ், அல்லாஹ்வை தவிர ஆட்சியாளன் யாரும் இல்லை, ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் இல்லை அப்படிங்கிற அர்த்தத்தை லா இலாஹ இல்லல்லாஹுக்கு சொல்றது. ஷேக் ஃபௌசான் குறிப்பா இதுவும் இந்த கலிமாவின் அர்த்தத்தில் ஒரு பகுதி தான். எப்படி அல்லாஹ்வை தவிர படைப்பாளன் இல்லைங்கிறது கலிமாவில் அது இருக்குதோ, அதே போல அல்லாஹ்வை தவிர வேறு ஆட்சியாளன் யாரும் இல்லைன்னு சொல்லக்கூடியதும் அதே கலிமாவுக்குள்ள ஒரு பகுதி இருக்குது. ஏன்னா அல்லாஹ்வை நாம ஆட்சியாளனா ஏற்றுக்கொள்றோம். அல்லாஹ்வை ரப்புன்னு ஏற்றுக்கொள்ளும் போதே அவன்தான் ஆட்சி அதிகாரி, அவன் தான் நிர்வகிப்பவன் அப்படிங்கிறது நம்பிக்கை கொண்டுறோம். அவனுடைய சட்டப்படி தான் நாம் நடக்கணுங்கிறது நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஹலால் ஹராமுடைய சட்டங்கள் எல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறது, அந்த கொடுக்கிற சட்டத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளணும், அதுல அவனுடைய ஆட்சியை ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்கொள்கிறோம்.
அதே மாதிரி ஒரு ஆட்சியாளர் அவரும் இந்த நம்பிக்கைப்படி அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி இஸ்லாமிய ஷரியத்தை தன்னுடைய ஆட்சி செலுத்தும் போது அவரை செயல்படுத்தணும். அதையே நம்ம நம்பிக்கை கொள்றோம். ஆனா லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அர்த்தமே அதுதான்னா அது ஒரு திரிபு வேலை, ஒரு பொய் பிரச்சாரம். அது ஒரு பகுதியா இருக்குங்கிறத யாரும் மறுக்கல. இங்கே ஷேக் ஃபௌசான் இதுவும் கலிமாவின் அர்த்தத்தில் ஒரு பகுதிதான். ஒரு மனிதன் அல்லாஹ்வை ஆட்சியாளனாக ஏற்பதே போதும் ஆகாது. இல்ல கலிமாவில் அல்லாஹ்வை ஆட்சியாளனாக ஏற்றுக்கொள்றதே போதுமானா? இல்ல, அது போதுமாகாது, அது ஒரு பகுதி தான். ஏனெனில் அவன் அல்லாஹ் அல்லாதவர்களிடமும் பிரார்த்தனை செய்து தன் வணக்கங்களை மற்றவர்களுக்கு செய்து கொண்டிருந்தால் அவன் தௌஹீதில் உள்ளவனாக ஆக முடியாது. ஒருத்தன் அல்லாஹ் தான் ஆட்சியாளன் நம்பிக்கை கொண்டான், ஆனா வணக்க வழிபாடுகள், இபாதத்துகளை, துஆ எதுவா இருந்தாலும் அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு அவன் செய்யறான், ஷிர்கு செய்யறான், அவன் தௌஹீதில் இருக்கிறவனா? இல்ல, அவன் ஒரு முஷ்ரிக். அப்ப அது இணை வைக்கிற பெரிய பாவத்தை அவன் செய்யறான். லா இலாஹ இல்லல்லாஹ்வுல ஹாக்கிமியா, அதாவது அல்லாஹ் தான் ஆட்சி அதிகாரத்துக்கு சட்டம் இயற்றுவதற்கு தகுதி உள்ளவன் அப்படின்னு நம்பிக்கை கொள்றதும் அதை ஏற்கிறதும் அதுல இருக்கு. ஆனா அதுதான் அர்த்தம்னு மாத்தி காட்டுறது என்னன்னு கேட்டா இது அரசியல் நோக்கம். மக்களை ஆட்சியாளர்களுக்கு எதிராக திருப்பி மக்களை புரட்சிக்கு கிளர்ச்சிக்கு தூண்டி விடுவதற்காக அர்த்தத்தையே மாத்தி பிரச்சாரம் செய்யற வேலையை குறிப்பா இந்த கிலாஃபத், இஹ்வானிய சிந்தனை உள்ளவர்கள், குத்துபி சிந்தனை உள்ளவர்கள், அதாவது சையத் குத்துபுடைய பாதையை எடுத்துக்கொண்டவர். ஏன் சையத் குத்துபி இதை பிரச்சாரம் செய்தவர். இந்த நூற்றாண்டுடைய மிகப்பெரிய இந்த கருத்தை பிரச்சாரத்துக்கு எழுத்தின் மூலமாகவும் செயலின் மூலமாக முன்வைத்தவர்ல சையத் குத்துப் முதலிடத்தில் இருக்கிறார். அதற்கடுத்தது மௌலானா மௌதூதி, அவர் அடுத்தது. அவர் எழுத்தளவுக்கு இருந்தார். சையத் குத்துப் பிரச்சாரத்தை நடைமுறைப்படுத்துகிற அளவுக்கான கிளர்ச்சிகளை அவர் செய்தார். இந்த ரெண்டு பேரிலும் ஒருவர் இன்னொருவருக்கு தாக்கம் செலுத்தினார். அதுல மௌதூதி அவங்க சையத் குத்துபுக்கு அதிகமாக தாக்கம் செலுத்தியிருக்காங்க அவருடைய எழுத்தால். ஆகவே அவர் மௌதூதி அவருடைய எழுத்துடைய வீரியம் சையத் குத்துபையே உருவாக்கிடுச்சு. ஓரளவுக்கு அவரை செயலுக்கு உந்தியது எதுன்னு கேட்டா மௌதூதியுடைய எழுத்து. ஏன்னா லா இலாஹ இல்லல்லாஹ்வுக்கு மௌதூதி கொடுக்கிற விளக்கம் இதுதான். லா ஹாக்கிமியத்த இல்லா லில்லா, அல்லாஹ்வுக்கு தவிர வேறு யாருக்கும் ஆட்சி அதிகாரம் இல்லை. அப்போ இருக்கிற ஆட்சி அதிகாரம், உலகத்தில் நடக்கிற ஆட்சிகள், ஆட்சியாளர்கள், முஸ்லீம் ஆட்சியாளர்கள், காஃபிர் ஆட்சி எதுவாக இருந்தாலும் அதற்கு எதிராக கிளர்ச்சி செய்கிற தாவாவை முன்வைக்கிறா முன்வைக்கிற கொள்கையின் பக்கம் அவங்க அழைக்க ஆரம்பிச்சாங்க, மக்களை தூண்டி விட ஆரம்பிச்சாங்க. நீ என்ன சும்மா இருக்கிற, நீ ஏதாவது செய், இந்த ஆட்சியை போக்கணும், இதை மாற்றணும், அதுக்காக நம்ம என்ன வேலை செய்யணும்? ஆ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருக்கியா அப்படின்னா உண்மையான முஸ்லீமாக இருந்தால் நீ எதுவுமே செய்யாமல் இருக்கிறது எப்படி? அப்ப இதோடைய இதோடைய உச்சகட்ட அடுத்து ஜிஹாத். அதுல இன்னும் மோசமான ஜிஹாதுங்கிற பேர் தீவிரவாத செயல், பயங்கரவாத செயல்கள், எல்லா காரியங்களுக்கு பின்னாடி இந்த லா ஹாக்கிமியத்தை இல்லா லில்லான்னு லா இலாஹுடைய அர்த்தத்தை திரிச்சு தவறான பிரச்சாரத்தை செய்தது ஒரு முக்கியமான காரணமாக ஆயிடுச்சு. இவங்களுடைய பிரச்சாரத்துல இவங்க தௌஹீதுல் உலூஹியாவுக்கு எந்த முக்கியத்துவம் தர்றதில்லை.
இன்னைக்கு வணங்கப்படுகிற விஷயங்கள், ஷிர்கான காரியங்கள், அதை மாற்றுவது, அதில் சீர்திருத்தம் செய்வது, மக்களுடைய உள்ளங்களை அதை திருத்துவதற்கான பிரச்சாரத்தை முன்வைப்பது, அவருடைய காரியங்களை சரி செய்வதற்கான அதெல்லாம் இருக்காது. எல்லாம் அரசியல், ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வரணும், தாங்கள் நினைச்ச ஆட்சி அதிகாரம் கொண்டு வரணும், இது மட்டும்தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதனால ஆட்சியாளருடைய குறைகள், அது முஸ்லீம் ஆட்சியாளருடைய தவறுகள், அவங்கள்ட்ட இருக்கிற பிரச்சனைகள், அவங்களுடைய மனிதர்கள், அவங்கள்ட்ட நிறைய தவறுகள் இருக்கும், அதில் யாரும் நம்ம மறுக்க மாட்டோம். ஆனால் அந்த முஸ்லீம் ஆட்சியாளர்களுக்கு எதிரான கிளர்ச்சிக்கு முக்கியமாக இதை ஒரு காரணியாக வைத்து தாவாவை இப்படி மாற்றி கொண்டு போனவர்கள் தான் இஹ்வானிகளும். இந்த மாதிரியான இதெல்லாம் ஹவாரிஜ் சிந்தனை. ஹவாரிஜுகள் தான் இந்த லா இலாவுடைய அர்த்தத்தை இப்படி ஒரு திசை திருப்பி மக்களுக்கு மத்தியில் ஆட்சியாளருக்கு எதிரான கிளர்ச்சி புரட்சிக்கு தூண்டி அது கடைசியில் அவங்க வாள் எடுத்து போரிடுற அளவுக்கு, ஆட்சியாளருக்கு எதிராக இராணுவ திரட்டுற அளவுக்கெல்லாம் அவங்க போனாங்க. அதே காரியங்களை இன்னைக்கு இருக்கிற தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், இன்னைக்கு எல்லாம் நம்ம வெளிப்படையாக ஐஎஸ்ஐஎஸ் இப்படிலாம் அறிகிறோம் இல்லை, இந்த எல்லா வழிகேடர்களும் உம்மத்தில் மிகப்பெரிய பிரச்சனை கொண்டு வரும். அவங்க முத்தி போனவங்க அதில் விட கொஞ்சம் குறைந்த நிலையில பிரச்ச வாய வாயு பிரச்சாரத்தின் மூலமாக மக்களை இதில் திசை திருப்பிக்கணுங்கிறது தான் இஹ்வானிகள், இந்த மாதிரியான ஹிஸ்புத் தஹ்ரீர் போன்ற இயக்கத்தில் உள்ள இருக்கிறவங்க, இந்த மாதிரியான எல்லா வழிகட்ட பிதஅத்வாதிகள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். அவன் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதகுல்லா இங்கே லா இலாஹ விளக்கத்தை சொல்லும் போது லா இலாஹ என்ன நோக்கத்தின் பிரச்சாரத்தை முன்வைக்க விரும்புவதுங்கிறதை தெளிவுபடுத்திடுறாங்க. லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ், இதுதான் அவருடைய கருத்து. இந்த எல்லா அர்த்தங்களும் பொய்யானவை, அசத்தியமானவை அல்லது குறை உள்ளவை. அதாவது லா மஅபூத இல்லல்லாங்கிறது அசத்தியமானது, மொத்தமாகவே அசத்தியம், பாத்தில். அல்லாஹ்வை தவிர எதுவும் வணங்கப்படலை, எல்லாமே வணங்கப்படலை அல்லாஹ் தான் சொல்றது. இன்னொரு பக்கம் ல ஹாலிக இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர படைப்பாளன் வேறு எதுவும் இல்லைங்கிறது லா இலாஹுடைய அர்த்தத்தில் குறையோடு சொல்லப்படுது, முழுமையான சரியான அர்த்தம் இல்லை, அதுல குறை இருக்குது. அதே மாதிரி தான் லா ஹாக்கிமத்தை இல்லா லில்லா அப்படிங்கிறதும் குறை உள்ள அர்த்தம், முழுமையான அர்த்தம் அல்ல என்று ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இங்கே விளக்குறாங்க. ஆகவே தெளிவு என்ன இதுல அப்படின்னு கேட்டா, சலஃப் விளங்கியபடி நம்முடைய சஹாபா தாபிஊன் தப தாபி நம்முடைய சலஃப் அவங்க விளங்கியபடி இந்த கலிமாவின் சரியான விளக்கம் உண்மையில் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, லா மஅபூத பிஹக்கின் இல்லல்லாஹ் என்பதுதான் அப்படிங்கிறாங்க ஷேக் ஃபௌசான்.